வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Peer Mohamed இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெறக்கூடிய அந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருதா, ரொம்ப தீவிரமடையக்கூடிய அந்த ஒரு சூழல் நோக்கி போகுதா?
எனக்கு அப்படி தெரியல. இப்போ உலகம் பூ பூராவும் நடக்கக்கூடிய போர்கள் அதை நம்ம பார்க்கும்போது போர் warfare has changed for ever.
ம்
அதாவது அதில் தொழில்நுட்பம், அதனுடைய தன்மைகள் எல்லாமே மாறி இருக்கு. அப்புறம் திரும்ப திரும்ப நமக்கு ஒரு விஷயம் தெரியும், போர் என்பது என்றைக்குமே தீர்வில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்
அந்த அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதுதான் உண்மை. பெரிய பெரிய வல்லரசுகள்லாம் போரில் இரு போரை முடிச்சுட்டு இப்போ போரே வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி ஒரு லிமிட்டெட் வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
நான் அது அது இந்தியா கூட முதல்ல சொன்னது, நான் we are using restraint அப்படிங்கிற ஒரு இடம்.
ம் ம்
அப்போ சமாதானம்தான் முடிவு, சமாதானம்தான் தீர்வு, அமைதி மட்டுமே தீர்வு அப்படிங்கிறதுல பெரிய மாற்று கருத்துகள் இரு இல்லை.
சரி.
மாற்று கருத்துக்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இப்போ ரெண்டே விஷயத்தை நாம் சொல்கிறோம். உலகம் பூரா ஒரு எண்ணூறு கோடி மக்கள் இருக்காங்க.
ம் ம்
நம்ம உணவு உற்பத்தி என்பது இன்னைக்கு இந்த எண்ணூறு கோடி மக்களுக்கு அதிகமான ஃபுட் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி உலகத்தில் இருக்குது.
ம்
ஆனால் ஏன் இன்னமும் உலகத்தில் பசி இருக்குன்னா, எங்கே பசி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி உக்ரைனில் பசி இருக்குது.
ம் சரி. ம்
ஏன் உக்ரைனில் பசி இருக்குது? Ukraine is called the bread basket of Europe.
ம்
ஐரோப்பியாவுக்கு அவ்வளவு உணவு தானியங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடு.
செய்த நாடு. ஆமாம்.
அங்கே இன்னைக்கு பசி இருக்குன்னா போர் தான் காரணம்.
ம் ம்
அதே போல் இன்னைக்கு கசால குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் யாருக்கும் உணவு பற்றாக்குறை இருக்குன்னா போர் தான் காரணம்.
ம் காரணம். ம்
அப்போ போர் என்பது மக்களுக்கு எதிராகவும் மக்களை சாதாரண மக்களுக்கு ஒரு துன்பம் தரக்கூடியதாகவும் தான் தொடர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும்.
ம் சரி.
இப்போ போரை நடத்துபவர்கள் போரினால் பாதிக்கப்படுவதில்லை, சாதாரண எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு உயிரிழப்புகள், போர் என்பதே பேரிழப்பாகத்தான் இருக்கிறது.
ம் ம்
எனவே போர் என்பது ஒரு தீர்வோ ஒரு முடிவோ கிடையாது.
ம் ஓகே.
போர் என்பது
அடுத்த கட்டத்துக்கு நகருதா அது, இந்த இந்த போர் தொடர்பான விஷயங்கள்?
இந்த போரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான சம்பவங்கள். நேற்று தரம்சாலாவில் கிரிக்கெட் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று இருக்கும்போது கிரிக்கெட்டை நிறுத்த வேண்டி இருந்தது.
ம் நிறுத்தப்படுது. ம்
அதே மாதிரி ராவல்பிண்டி பாகிஸ்தான் கிரிக்கெட் மைதானத்தில் இந்திய ட்ரோன் விழுந்த காரணத்தினால அவங்க மேட்சஸ்ஸை, பாகிஸ்தான் சூப்பர் லீக் மேட்சஸ்ஸை துபாய்க்கு மாற்றி இருக்காங்க.
ஆமாம். ம் மாத்துறாங்க. ஆமாம்.
அதாவது கிரிக்கெட்டு நடக்கணும், சினிமா இருக்கணும், பொருளாதார வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே ஒரு போரை ஆதரிப்பதில்லை.
ம் ம்
மக்கள் சமாதானத்தை, பெரும்பாலான மக்கள் எல்லா நாடுகளிலுமே சமாதானத்தை விரும்புகிறார்கள்.
ம் ம்
கிரிக்கெட் பார்க்க விரும்புகிறார்கள், திரைப்படம் பார்க்க விரும்புகிறார்கள், பொருள் உற்பத்தி செய்து ஒரு குடும்பத்தை மே மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இப்படி நினைக்கக்கூடிய எந்த சாதாரண மக்களுமே போரை விரும்புவதில்லை.
ம் ஓகே.
போர் என்பதை ஒரு சின்ன டூலாக, ஒரு டெக்னிக்காக பயன்படுத்தினால், இப்போ எடுத்துக்காட்டாக முதல்ல இந்தியா ஏழாம் தேதி அதிகாலையில் ரொம்ப தெளிவாக நாங்கள் இந்த இத்தனை இடங்களை தாக்கணும், இத்தனை இடங்களும் எதுக்காக தாக்கணும் அப்படிங்கிறது, அந்த கான்ஃப்ளிக்டை வைடன் பண்ணுறது, விரிவுபடுத்துவது என்பது நமக்கு நல்லதில்லை, உலகத்துக்கு நல்லதில்லை, இந்த ரீஜனுடைய பீஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டிக்கு நல்லதில்லை என்பது தான் நம்ம கவனிக்க வேண்டியது.
சரி. ம் தாக்கம் ம் ஆமாம். ஓகே. நம்ம முந்தைய போர் இல்லைன்னா முந்தைய சம்பவங்களோட ஒப்பிட வேண்டியதாக இருக்குது.
ஆமாம். ம்
தொண்ணூறுகள் இறுதியில் நடைபெற்ற கார்கில் வார் தொடர்பான விஷயங்கள், அதிலிருந்து எந்த அளவுக்கு இந்தியா வந்து தங்களுடைய தாக்கக்கூடிய முறையை மாற்றிருக்கு, இல்லை வந்து ரொம்ப பொறுமையாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எந்த அளவுக்கு நகர்ந்திருக்கு?
ம் இல்லை, இது வார்ஃபேருங்கிறது குளோபலாக ஒன்று தான், ஒரே அது ஒரு
இல்லை, அது இல்லாமல் பாகிஸ்தான் மீதான நடவடிக்கையில் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய மாற்றம் தென்படுதுன்னு கேட்குறேன்.
அதுதான் அந்த லிமிட்டெட் வார் தான் இப்போவும் பண்ணுறாங்க.
ம் ம்
லிமிட்டெட் வார், அப்புறம் ஆள் இல்லாத போர் தான் இன்னைக்கு.
போர். ம்
குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா போர்.
ம்
இன்னைக்கு நம்ம நாசி படைகளை வீழ்த்திய நாள்னு ரஷ்யா மாஸ்கோவில் பெரிய கொண்டாட்டத்தை உலக தலைவர்களை வச்சு ஏற்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எண்பதாவது ஆண்டு. ஆமாம் ஆமாம்.
ஏன் அதை இங்கே குறிப்பிடுறேன் அப்படின்னா, அந்த மாஸ்கோவுடைய ஏர்போர்ட்டை உக்ரைனுடைய ட்ரோன் தாக்குதல்னால கொஞ்ச நேரம் மூட வேண்டியிருந்தது.
ம் ட்ரோன்ஸ். ம்
எனவே இங்கே பெரியவங்க சின்னவங்க என்ன போரில் இன்னைக்கு இல்லை.
போர். ம்
போர் என்பது இன்னைக்கு முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவும் தொழில்நுட்பமும் சார்ந்ததாக மாறியாச்சு.
ம்
இப்போ நீங்கள் ட்ரோன் தான், இங்கேருந்தும் ட்ரோன் வருது, அங்கேருந்தும் ட்ரோன் வருது.
ட்ரோன் வருது. ஆமாம் ஆமாம்.
ஆள் இல்லாத தாக்குதல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்தாச்சு.
ம்
மேக்சிமம் ஹியூமன் கேஷுவாலிட்டிஸை குறைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்தாச்சு.
குறைக்கணும். ம் ம் ம்
ஸோ இந்தியாவுடைய இந்த முதல் நாள் தாக்குதல் ஏழாம் தேதி அதிகாலை, இந்திய நேரப்படி ஏழாம் தேதி அதிகாலை புதன்கிழமை அதிகாலை தாக்குதல் என்பது முழுக்க முழுக்க நாங்கள் ரெஸ்ட்ரைண்ட்டை கடைபிடிச்சோம் அது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் ம்
அதற்கு எதிர்த்தாக்குதலாக நேற்று தரம்சலாவில் கிரிக்கெட் நடப்பதற்கு முன்னால் நடந்த இந்தியாவுடைய தாக்குதல் ஆக சொல்லப்படுவது, அது ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்தில் விழுந்த ட்ரோனாக இருக்கலாம், இல்லை லாகூரில் இருக்கலாம், கராச்சி இஸ்லாமாபாத்தில் நடந்த இதாக இருக்கலாம்.
ம் நடந்தது லாகூரில். ம் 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 ம்
அது எந்த வகையில் இந்த பயங்கரவாதத்தின் மீதான தாக்குதலாக பொருள் கொள்ளப்பட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே. ம்
இது எப் எப்போவுமே இது இது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னாலும் கூட, நீங்கள் முதல்ல பயங்கரவாதத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு வைக்கும்போது அது முழுக்க முழுக்க நீங்கள் நியாயப்படுத்த முடியும்.
சரி. ம்
அதை கான்ஃப்ளிக்டை வைடன் பண்ணும்போது உடனடியாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோ பேசுகிறார் ரெண்டு பேர்கிட்ட, வைடன் ஆகுது, கான்ஃப்ளிக்ட் வைடன் ஆகுது, அது இந்த ரீஜனுடைய ஏஷியாவுடைய பீஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டிக்கு நல்லது.
ம் ஆமாம். ம் ம் ஓகே. ம்
சைனாவாக தான் சொன்னார் ரிக்ரெட்டபிள், இப்படியான ஒரு விஷயம் இந்த பகுதியில் நடக்கிறதுங்க இங்கே உள்ள பொருளாதார வளர்ச்சிக்கோ எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்புக்கோ அது பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்கும்.
ம் ஓகே. இந்த கருத்துக்கள்லாம் இருந்தாலும் கூட உலக நாடுகள் வந்து இந்த போர்ல இருந்து தள்ளி நிற்கிறாங்களா? இந்த போரினுடைய தொடக்கத்திலிருந்து?
ஆமாம், நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன் தள்ளி நிற்கிறாங்கன்னா இன்னைக்கு அதுதான்.
ம்.
ஏன்னா யார் கான்ஃப்ளிக்டில் இன்வால்வ் ஆனாலும் அது அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணும்.
ம்.
அது இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கிற உக்ரைன் போர்னால் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார சேதாரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார பின்னடைவா அல்லது மிகப்பெரிய ஒரு போரை நடத்தியும் அவங்க வெற்றி என்று சொல்லி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர்களால் போக முடியாததாக இருக்கலாம்.
ம். ஓகே.
ஏன்னா அமெரிக்காவிலே வியட்நாமில் இன்னைக்கு வியட்நாமுடைய ஐம்பதாவது வெற்றி ஆண்டு.
ஐம்பதாவது ஆண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வியட்நாமிலே அமெரிக்காவால் ஒரு வெற்றியை கொண்டாட முடியாத போது அமெரிக்காவால் ஆப்கான் உலகத்திலே பெரிய வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவால் ஆப்கானிஸ்தானில் வெற்றியை கொண்டாட போ முடியாத போது யாரால தான் ஒரு போரில் வெற்றியை கொண்டாட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம். முடியாத போது. ம். ஓகே ஓகே. இப்போ அடுத்த கட்ட நோக்கி நகரக்கூடிய விஷயம், ஐஎம்எஃப்ல இருந்து பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியான அழுத்தத்தை இந்தியா கொடுப்பதற்கான வேலைகளை தொடங்குவதாக தெரிகிறது. அத்தகைய விஷயம் எந்த அளவுக்கான சாத்தியங்கள் இருக்கு?
இல்லை, அப்படிப்பட்ட இடத்துல நம்ம இல்லையே.
ம் ம்
India is not in that. நம்ம ஒரு வல்லர ஒரு சூப்பர் பவர் ஆகிற உடைய ஒரு பாதையில் இருக்கிறோம்.
ம்
We are on on our track to become a super power, not yet super power.
ம் ம்
அப்படி இப்போ உலக நாடுகள் பயப்படக்கூடிய விஷயம் இல்லை, மக்கள் பயப்படக்கூடிய விஷயம். இந்தியா ஒரு அணு ஆயுத நாடாக இருக்குது, பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடாக இருக்குது.
நாடு. ம். பாகிஸ்தான். ம்.
ஸோ இந்த கான்ஃப்ளிக்டில் இந்தியா ஒரு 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 பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷனில் இல்லை. ஏ யாருமே அட்வான் ஒரு போரை தொடங்கி விட்டால் நீங்கள் அட்வான்டேஜஸ் பொசிஷனில் இல்லை.
ம். இல்லை. ம்.
நீங்கள் போர் தொடங்கிறதே ஒரு துன்பமான ஒரு நிகழ்வு, ஒரு துன்பமான துயரமான நிகழ்வு தான்.
ம். ம்.
போர் என்பது உயிரிழப்புகள், பேரிழப்புகள் தான்.
ம். பட் ஆனால் ரஷ்யா.
போரை வந்து நம்ம குளோரிஃபை பண்ண முடியாது.
ம் ம் ம்.
At no cost we can glorify war.
Okay
We can only glorify peace and we can only work towards peace.
okay. இல்லை, சமீப காலங்களில் பார்த்த காசா இல்லை உக்ரைன் ரஷ்யா இந்த போர்கள் காலகட்டங்கள் கூட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து பயன்படுத்தலை.
ஆமாம். ம் ம் ம்
இந்தியா பாகிஸ்தான் வரும்போது மட்டும் அத்தகைய பேச்சுகள் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, இந்தியா பாகிஸ்தானுடைய ஒரு பெரிய ஒரு இரத்த கரைபிடிந்த ஒரு பார்ட்டிஷன் ஹிஸ்டரி இருக்கு.
ம் ம்
ஒரு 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 மில்லியன் பீப்புள், ஒரு பத்து லட்சம் மக்கள் உயிரிழப்புக்கு இந்த பார்ட்டிஷன் அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருந்தது.
ம். மக்கள். ம் ம்.
ஸோ ஒரு பெரிய ஒரு பிளட்டி ஹிஸ்ட்ரி இருக்குது இதுக்கு பின்னாடி.
ஓகே.
ஸோ ஒரு பிளட்டி ஹிஸ்ட்ரி இருக்கும்போது இமோஷன்ஸ் ரெண்டு பக்கம் இமோஷன்.
ம்.
இப்போ நேற்று ஆஜ் தக்கில் ஒரு ஃபேக் வீடியோவை போட்டு ஒரு டிபேட்டை ஆரம்பிக்கிறாங்க ஒரு இந்தியாவில் ஒரு முதன்மையான ஒரு ஹிந்தி சேனலில்.
ஆமாம். ம் ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு பொய்களை சொல்லி உள்ள விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் you are actually நீங்கள் எதுக்காக வார் ஃபார் ப்ராஃபிட்டா இது, ப்ராஃபிட்னா profit for Aaj Tak, not for the people, not for the people.
ம். ம். People. ம்.
அதை நம்ம சொல்லி ஆக வேண்டியிருக்கு.
ஓகே.
நம்ம சமாதானத்தை நம்ம சமாதானத்தை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம்.
ம். ம்.
சென்னையில் இருந்து, தமிழ்நாட்டில் இருந்து, ஏன்னா நமக்கு ஒரு பெரிய நாகரிகம் இருக்குது, தமிழ் நாகரிகம் இருக்குது.
ம்.
அமைதிக்காக பேச வேண்டிய, சமாதானத்துக்காக பேச வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு இருக்குது.
ம்.
வேற an advanced civilization, Tamil civilization.
okay. Okay.
இங்கேருந்து நம்ம பேசும்போது அமைதிக்காகவும் சமாதானத்துக்கும், உலக அமைதிக்காகவும் உலக சமாதானத்துக்காகவும் பேசணும்.
ஓகே.
அப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கான சமாதானத்துக்காகவும் போர் பதற்றத்தை நீக்கவும் குறைக்கவும் நம்ம பேசி அதன் மூலம் பேரிழப்புகளை உயிரிழப்புகளை தடுத்து இந்தியாவை வளர்ச்சி பாதையில், இந்தியா ஒரு சூப்பர் பவர் பாதையில் நம்ம செலுத்தணும்.
ஓகே. இந்த போர் காலகட்டங்களில் பொய் செய்திகள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு?
ஸோ ஆமாம், மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு. மே எந்த அளவுக்கு பிரச்சனைன்னா, அதாவது ஏகப்பட்ட வதந்திகள்.
ம்.
இப்போ நீங்கள் எங்கே இது தொடங்கிச்சுன்னு பாருங்கள். பஹல்காம், பஹல்காமில் இருபத்தாறு பேர் உயிரிழக்கிறாங்க சுற்றுலா பயணிகள்.
ம்.
அதில் பாருங்கள், அந்த ஹிமான்சி நர்வால் அவங்க பேசுகிறாங்க, இது இது ஒரு துயரமான சம்பவம் தான்.
ம். சம்பவம்.
நான் என் கணவரை தேனிலவுக்கு போன இடத்துல என் கணவரை இழந்திருக்கேன், இந்திய படை வீரரை நான் இழந்திருக்கேன், எனக்கு தனிப்பட்ட இழப்பு, நாட்டுக்கும் இழப்பு.
ம். இழந்திருக்கேன். ம். ம். ம்.
ஆனால் இதை வச்சு நீங்கள் உங்கள் வியாபாரத்தை பண்ணாதீங்க அப்படின்னு ஓப்பனாக ஹிமான்சி நர்வால் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
உங்கள் வியாபாரத்துக்காக உங்கள் ப்ரொபகேண்டாக்காக என்ன பயன்படுத்தாதீங்க அப்படின்னு.
ஓகே. ஓகே.
அப்போ இங்கே என்ன நடக்குது? ப்ரொபகேண்டா தானே. எவ்வளோ பொய் செய்திகள் வருது, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
வருது. ம். ம்.
சம்பந்தப்பட்ட விக்டிம், அந்த தாக்குதலுடைய விக்டிம் என்ன சொல்கிறாங்க?
நிச்சயமா.
நீங்கள் உங்கள் வணிகத்துக்காக, உங்களுடைய பரப்புரைக்காக, உங்கள் அரசியலுக்காக சாதாரண மக்களோடு உயிர் உயிர் உயிரை பணைய வைத்து விளையாடாதீர்கள்னு சொல்கிறாங்க.
ம். ம். விளையாடாதீர்கள். ம்.
இதுதானே யதார்த்தம், இதுதானே உண்மை.
ஓகே. ஓகே.
இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். அதுதான் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான அவசியமாக இருக்குது.
இறுதியாக ஒரு விஷயம், ரா பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சுக்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை வந்து தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் குறையக்கூடிய காரணங்களால் தான் இத்தகைய விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. பிரபலம் பிரபலம் வந்து குறையுது, அதன் காரணமாக இப்படி ப பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
ம் இல்லை, இதில் இதில் நீங்கள் பாகிஸ்தான் என்பது ஒரு ஃபெயில்டு டெமோக்ரஸி.
ம்.
பாகிஸ்தான் ஒரு துன்ப சோக கதை.
ம். ம்.
நீங்கள் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரே நாள் தான் விடுதலையை பெறுறாங்க.
சுதந்திரம். ம். ம். ம்.
அதுக்கு பிறகு ஒரு பார்ட்டிஷன், ஒரு பிளடி ஹிஸ்ட்ரி. அதுக்கு பிறகு அவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியும்.
Okay.
They could have been better, far better than what they are now.
ம். ம்.
ஆனால் என்ன நடந்தது? அவங்க ஒரு ஃபெயில்டு டெமோக்ரஸியாக, ஜனநாயகத்தை பேணாத, ஒரு மக்களாட்சியை பேணாத.
ஓகே.
இப்போ சசி தரூர் மாதிரியான ஆட்கள்லாம் பேசும்போது நம்ம ஒரு ஹிந்து பாகிஸ்தானை போயிடக்கூடாது. அதாவது வளர்ச்சியில் பின்தங்கி ஒரு கண்மூடித்தனமான மத மூட நம்பிக்கைகளின் பக்கம் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் நம்மை பின்னிழுத்து சென்று விடக்கூடாது.
ம். ம்.
அதை தான் அவங்க ஒரு டெமோக்ரஸிங்கிற ஒரு அழகான டூலை வச்சுட்டே அவங்க பின்னால் போயிட்டாங்க போயிட்டாங்க அந்த விஷயம் இந்தியாவுக்கு நடக்கக்கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே. புரியுது. போயிட்டான். ம். ம்.
அதில் அங்கே இருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி நெரேட்டிவ் என்பது அதில் முக்கியம்.
ம்.
அதே மாதிரி இந்தியாலையும் அதே மிலிட்ரி நெரேட்டிவ் வரக்கூடாது.
வரக்கூடாது.
மக்கள் நெரேட்டிவ் தான் மேலே எழு மேலெழுந்து நிற்க வேண்டும்.
ஓகே.
அதுதான் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் இந்த பிராந்தியத்தின் ஆசிய பகுதியின் ஸ்திரத்தன்மைக்கும் அமைதிக்கும் அதுதான் அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது.
ஓகே. ம். ஓகே. ஓகே சார், பார்க்கலாம் இந்த விஷயங்கள் எப்படி நகர்ந்து போகுதுன்னு பார்க்கலாம்.
என்பது. ஆமாம் ஆமாம்,
உலக நாடுகளும் தொடர்ச்சியான தங்களுடைய பார்வைகள் வந்து முன் வச்சுட்டு வராங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.